Hello viewers, Mahanadi new promo. இது மாதிரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், காவேரி அக்காவை பற்றின ரகசியம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல யமுனா விஜய் கிட்ட சொல்கிறாங்க. சொல்லு யமுனா, அப்படின்னு காவேரி பற்றி சொல்ல போகிற, இது காவேரி பற்றி முக்கியமான விஷயம் வேற சொல்றியே, சரி சொல்ல, அதை கேட்க நானும் தயாராக தான் இருக்கேன்றாங்க. காவேரி அக்கா ரொம்ப நல்லவ, அவள் ஒழுங்கானவ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் காவேரி அக்கா ஒன்றும் அவ்வளோ நல்லவ இல்லை, அவள் ரொம்ப ரொம்ப கெட்டவ. ஒருத்தருக்கு ஒரு வாக்கு பண்ணி கொடுத்தாலேன்னா அதை நிறைவேற்றுற பழக்கம் அவளுக்கு இல்லை. போதும் நிப்பாட்டி யமுனான்றாங்க. நானும் பார்த்துக்கிட்டு இருக்க, ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்க. உன் அக்கா காவேரி பற்றி இந்த அளவுக்கு தப்பாகவும் மோசமாகவும் பேசுற, உனக்கு எப்படி மனசு வந்தது அவளை பற்றி இப்படி தப்பாக பேசணும்? எனக்கு தலையெழுத்தா என்ன, அவள் பண்ணுற விஷயம் அப்படி இருக்குன்றாங்க. சரி சொல்லு, அவள் என்ன விஷயம் பண்ணான்றாங்க. என்ன பண்ணாலா சொல்கிற கேளுங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்ல வருவாங்க. உடனே காவேரி வராங்க. யமுனா என்ன பேசிட்டு இருக்கு? இரு காவேரி, உன்னை பற்றி ஏதோ யமுனா சொல்கிற, அவன் நல்லா அவளை பற்றி நல்லா திட்டி விட்டா, அதான் என்ன இதுன்னு கேட்டுட்டு இருக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கே எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அதை தான் அவள் இப்படியாவது பண்ணிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு யமுனா அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விடு என்ன சொல்ல விடுன்றாங்க. யமுனா வாயெல்லாம் உடைச்சிருவேன், நீ சைலண்டாக வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்னவா இருக்கும், ஏதோ ஒரு ரகசியத்தை மறைக்கிறாங்க, யமுனா என்ன சொல்ல வந்தான்றதை நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும் விஜய் முடிவெடுக்கிறாங்க. விஜய் எப்படி யமுனாவுடைய வாயால் உண்மையை வர வைக்க போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.